நூறுரூவாக்கு எத்தனை கிலோமீட்டர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணுவோம். செக் பண்ணிட்டு அடுத்ததான் நம்ம ஃபியூயல் பூஸ்ட் போட்டு நூறுரூவாக்கு அடுத்து பெட்ரோல் போடுவோம். போட்டு அது எத்தனை கிலோமீட்டர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் கம்பேரிசன் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நூறுரூவாக்கு பெட்ரோல் போட போறோம். ஆல்ரெடி வண்டியில இருந்த பெட்ரோல் எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாம ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணி ட்ரை ஆக்கி விட போறேன் வண்டியை. வாங்க பார்க்கலாம். டென் மினிட்ஸா வண்டியை ஓட விட்டுட்டு இருக்கேன். ஃபுல்லா பாத்தீங்கன்னா ட்ரை ஆகிட்டு இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ வண்டி ஆஃப் ஆகிற வரைக்கும் நம்ம இதை ஓட ஓட போறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரை ஆக்க போறோம். அதுக்கப்புறம் தான் அந்த நூறுரூவாக்கு நம்ம பெட்ரோல் போட போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஆஃப் ஆயிருச்சு. இதை ஆன் பண்ணேன் அப்படின்னு இங்கே பாருங்க, ஸ்டார்ட் பண்றேன், ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. கிக்கரை வேணா அடிச்சு காட்டுறேங்க வாங்க. ம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வண்டி ட்ரை ஆயிருச்சு. இப்போ நம்ம நூறுரூவாக்கு பெட்ரோல் போடுவாங்க. ஆனா நூறுரூவாக்கு பெட்ரோல்
பேசணும்.
ஜிபேனா எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்படின்றதுக்காண்டி, நூறுரூவாக்கு பெட்ரோல் போட்டு எவ்வளோ கொடுக்குது அப்படின்றதுக்காண்டி எடுத்து
என்ன இதுங்க, என்ன சேனல்?
இப்போ நம்ம நூறுரூவாக்கு பெட்ரோல் போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூவா பெட்ரோல் போட்டேன். ஆனால் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரையாக இருக்கனால. அதனால நம்ம கிக்கரில் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம கிலோமீட்டரு செக் பண்ணிப்போம்.
ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபது கிலோமீட்டரில் நம்ம வண்டியை இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இப்போ என்ன கிலோமீட்டர் இருக்கோ இதுலேருந்து ட்ரை ஆகிற வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம். செக் பண்ணிட்டு நம்ம கடைசியாக இது எத்தனை கிலோமீட்டர் இந்த நூறுரூவாக்கு போகுதுன்னு இது பண்ணுவோம். இப்போ ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நம்ம இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டோம். ஆனால் இன்னும் வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஆகிட்டு தான் இருக்குது. எப்போ நிற்கிதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக அடைக்குது, ரொம்ப ஸ்லோவாக போகுது. I think நிற்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன்.
நம்ம ரொம்ப நேரமா வண்டியை தள்ளிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். வண்டி வந்து ஆஃப் ஆயிருச்சு. ஆனா ஏற்கனவே வந்து நம்ம பாரத்ல தான் வந்து பெட்ரோல் போட்டோம். ஏன்னா அதே மைலேஜ் கொடுக்குது, வேற பெட்ரோல் பங்க்ல போட்டா வேற மைலேஜ் கொடுக்கும்னு உங்களுக்கு சந்தேகம் கூட வரலாம். அதனால நம்ம போட்ட இடத்துல திரும்பி வந்து பாரத் பெட்ரோல் பங்க் இங்க பக்கத்துல எங்க இருக்குன்னு பார்த்து அங்கேயே போட்டுட்டு நம்ம ஃபியூயல் பூஸ்டரை போட்டு பார்த்து எவ்வளவு கிலோமீட்டர் கொடுக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிடலாம். ஆல்ரெடி அந்த சைட்லாம் நம்ம பெட்ரோல் இருந்துச்சு, அங்கெல்லாம் நம்ம போடல. நம்ம பாரத்தை தேடி அங்கேயே நம்ம பெட்ரோல் போடலாம் வாங்க. சரி, நம்ம ரொம்ப நேரமா தள்ளிட்டு வந்து இங்க பாரத் பெட்ரோல் பங்கை கண்டுபிடிச்சிட்டோம். இங்க போய் நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு நம்ம ஃபியூயல் பூஸ்டரை ஊத்தி எத்தனை கிலோமீட்டர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம் வாங்க. இது பாத்தீங்கன்னா நார்மல் பெட்ரோல் நம்ம எப்போ போட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபதுல பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணோம். ஒன்பதாயிரத்தி ஏ ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஏழு அதுலயே பாத்தீங்கன்னா நின்று போச்சு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலுல தட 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 அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு கிலோமீட்டருக்குள்ளதான் கொடுக்குது. இதை நம்ம ஃபியூயல் பூஸ்டர் போட்டு எத்தனை கிலோமீட்டர் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். நார்மலா நம்ம பெட்ரோல் போட்டு ஊத்துனா பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தேழு கிலோமீட்டர் கொடுக்குது அப்படின்னு தான் வச்சுக்கலாம். முப்பத்தஞ்சே அதிகங்கிறாங்க, நம்ம முப்பத்தேழு கொடுத்து நம்ம பெட்ரோல் போட்டு ஃபியூயல் பூஸ்டர் ஊற்றி எவ்வளவு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஏ போடுங்க, நூறு ரூபாய்க்கு ஃபுல்லா ட்ரை ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் ஃபுல்லாவே ட்ரை ஆனனால நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் நம்ம போட்டோம். போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சியாலோட ஃபியூயல் பூஸ்டரை வந்து அதை ஊற்றி நம்ம எத்தனை கிலோமீட்டர் போகுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ண போறோம். இது நூறு எம்எல் பார்த்தீங்கன்னா இருக்கு. அதனால நம்ம வந்து நூறு ரூபாய்க்கு தான் போட்டிருக்கோம், அதாவது ஒரு லிட்டர் தான். அதனால ஒரு எட்டு எம்எல் தான் பார்த்தீங்கன்னா ஊற்ற போறோம். செக் பண்ணிட்டு நம்ம எத்தனை கிலோமீட்டர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை கிலோமீட்டர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஏழு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இப்போ நம்ம இந்த ஃபியூயல் பூஸ்டை வந்து ஒரு மூடி ஊற்ற போறோம், அதாவது எட்டு எம்எல் நம்ம ஊற்ற போறோம். இப்போ நம்ம ஒரு மூடி இதுல ஊற்ற போறோம், எட்டு எம்எல் ஊற்ற போறோம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூடி ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஏழு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுல இருந்து நம்ம ஃபியூயல் பூஸ்டர் வந்து எத்தனை கிலோமீட்டர் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபியூயல் பூஸ்டர் போட்டோம். இப்போ நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணி எத்தனை கிலோமீட்டர் போகுது, எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அது தேர்ட்டி செவன் தான் கொடுத்துச்சு. ஃபியூயல் பூஸ்டர் போட்ட பிறகு எத்தனை கிலோமீட்டர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாங்க ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஏழுல ஸ்டார்ட் பண்ணோம் ஃபியூயல் பூஸ்டர் போட்டு. ஆனால் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி சூப்பராக ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டுக்கு மேலே ஓடிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே வந்து சூப்பராகவே தான் போயிட்டு இருக்கு. எந்த ஒரு வந்து இப்போ நான் நார்மலாக போகும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக அடைக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் பெட்ரோல் ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு கீழே வந்துக்கிட்டே தான் இருக்கு. இதை ஃபுல்லாக ஓட்டிட்டு ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம ஓட்டுவோம். வாங்க அடுத்து எத்தனை கிலோமீட்டர் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடிட்டு இருக்கு.
வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக அடைக்குது, ரொம்ப ஸ்லோவாக போகுது. I think நிற்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் ஏன் தள்ளிட்டு வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியை அடைக்க ஆரம்பிச்சிச்சு. அடைக்க ஆரம்பிச்சு வண்டி பார்த்தீங்கன்னா நின்று போச்சு. இது எவ்வளோ கிலோமீட்டர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. அதாவது எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்மளோட Seaol Fuel Boost வந்து கொடுத்துருக்கு. நார்மலாக உள்ளது பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஏழு தான் இருந்து, இந்த ஃபியூயல் பூஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு கிராம் தான் நான் ஊற்றுனேன். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா எனக்கு ஒரு எத்தனை கிலோமீட்டர் உங்களுக்கே தெரியும், ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு மேலே கொடுத்துருக்கு. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா லைட்டாக அடைக்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ஓட்டிக்கிட்டே இருந்தால் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் கூட எக்ஸ்ட்ரா கூட கொடுக்கலாம். நீங்களும் பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து சியால த்ரீ எக்ஸ்என் என்ற இணையதளத்தில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் வண்டிக்கும் நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. Thank you.